காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
அந்த வாடகை வீட்டிலேருந்து அந்த வீட்டில் ஒரு பீரோவில் இருபத்தெட்டு ரூபாய் ஒன்று இருந்திருக்கு. அவருடைய சொத்து ஆஸ்தி அகில இந்திய அளவில் பிரைம் மினிஸ்டர்ஸ்லாம் உருவாக்கினவர் சேர்த்த சொத்து இருபத்தெட்டு ரூபாய்.
திருச்சி எம்பி சிவா அவர்கள் காமராஜரை பற்றி தரைக்குறைவாகவும் அவருடைய புகழை திருடும் வகையிலும் பேசிய இந்த பேச்சுக்கு தமிழகத்தில் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. திரு வேலுச்சாமி அவர்கள், திருச்சி வேலுச்சாமி அவர்கள் உச்சி பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காப்புல. இது போக இது சிவாவை மட்டும் இல்லை, திராவிடத்துக்கே உரியது என்று சோ அவர்கள் அப்போதே சொல்லிவிட்டார். கருணாநிதி அடுத்த ஒரு புகழை திருடுவதில் கை தேர்ந்தவர், இறந்தவர்களை வைத்துக்கொண்டு பிண அரசியல் செய்யக்கூடியவர் தான் இந்த கருணாநிதி என்று சோ அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் துக்ளக் மேடையில் விட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பார். அதை அப்போவே அவர் சொல்லிட்டார். இப்போ இந்த திருச்சி சிவா இன்றைக்கி பேசுனது மட்டும் இல்லை, அன்றைக்கி இந்த திராவிட கூட்டங்கள் எல்லாமே அப்படி தான். ராஜாஜி, கலைஞர், எம்ஜிஆர்ன்ட்டு எல்லாரையும் வரிசை கட்டி அவர்களை பற்றி தன் புகழையும் புகழ் அவர்களுடைய புகழை திருடுவது, அவர்களுடைய சொத்துக்களை திருடுவது, அவர்கள் எழுத்துக்களை திருடுவது என்று இந்த திருட்டு திராவிடம் பண்ணதை சோ அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் புலந்திருப்பார். அந்த வீடியோ இப்போ ஒவ்வொன்றாக வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீடியோ சோ அவர்களுடைய வீடியோவை பாருங்கள்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்துல அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க, தமிழ்நாட்டுல பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ் காரன், என்ன போக கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போக கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
காமராஜ் செத்தப்போ அந்த வாடகை வீட்டிலேருந்து அந்த வீட்டில் ஒரு பீரோவில் இருபத்தெட்டு ரூபாய் ஒன்று இருந்திருக்கு. அவருடைய சொத்து ஆஸ்தி அகில இந்திய அளவில் பிரைம் மினிஸ்டர்ஸ்லாம் உருவாக்கினவர் சேர்த்த சொத்து இருபத்தெட்டு ரூபாய். அதோட கூட ஒரு துக்ளக்கும் இருந்தது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மானாபிமானம் விட்டு தானாகி நின்றவர்க்கு சேனாதிபதி போலே ஞானாதிபதி உண்டு பாருமே, கட்டிக்காருமே உள்ளே சேருமே அது போருமே. செம்மங்குடி சீனிவாச ஐயர் செத்து போறப்ப சோ நீ தான் கர்நாடக சங்கீதத்தை காப்பாற்றணும்னு என்கிட்ட சொன்ன.
என்ன சார் ஜோக் அடிச்ச மாதிரி சிரிக்கிறேங்க? அவர் கலைஞர் வந்து யார் யார் செத்து போனாலோ எல்லாரும் லிஸ்டையும் போட்டு அவர் இதை சொன்னார் இவர் அதை சொன்னார்ன்றார். அதெல்லாம் சீரியஸாக கேட்டுக்கிறேங்க, நான் சொன்னா சிரிக்கிறேங்க. ஒரு